வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக தீபிகா சதீஷ். தலைப்புச் செய்திகள். ஜப்பான் சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு சீனா சென்றடைந்தார் பிரதமர் narendramodi. ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் நாளை பங்கேற்பு. டோக்கியோவில் ஜப்பான் பிரதமருடன் புல்லட் ரயிலில் பிரதமர் narendramodi பயணம். ஜப்பான் மக்கள் உற்சாக வரவேற்பு. ஜப்பான் மாகாணங்களின் ஆளுநர்களுடன் பிரதமர் narendramodi கலந்துரையாடல். இந்தியாவின் வளர்ச்சியில் பங்கேற்க வருமாறு அழைப்பு. நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கும் பாதுகாப்பிற்கும் தற்சார்பு இந்தியா கொள்கை மிகவும் அவசியம். மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் பேச்சு. விளையாட்டுத் துறையில் இந்தியா சிறந்து விளங்க கடந்த 11 ஆண்டுகளில் உறுதியான பல நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மத்திய அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி தகவல். ஆளுமை மிக்க ஒரு தமிழரை பிரதமர் பதவிக்கு வரவிடாமல் யார் தடுத்தது என்பதை அனைவரும் அறிவர். GK Moopanar நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்திய பின் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேட்டி. அமெரிக்காவின் 50% சுங்க வரியால் நெருக்கடியில் சிக்கியுள்ள ஏற்றுமதி தொழில்களை பாதுகாக்க வேண்டும். மத்திய அரசுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வேண்டுகோள். வெளிநாடுகளுக்கு சென்று முதலீடுகளை ஈர்ப்பதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெற்று விளம்பரம் செய்கிறார். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றச்சாட்டு. லெபனானில் உள்ள அமைதி படையை திரும்ப பெற ஐநா முடிவு. 2 ஆண்டுகளில் விலக்கிக் கொள்ளப்படும் என அறிவிப்பு.
பெங்களூருவில் IPL வெற்றி பேனர்கியில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி பலர் உயிரிழந்த விவகாரம். தலா 25 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும் என RCB அணி அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். ஜப்பான் சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு சீனா சென்றடைந்த பிரதமர் நரேந்திர மோடிக்கு தியான்சின் நகரில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தியான்சின் விமான நிலையத்தில் சிவப்பு கம்பள வரவேற்புடன் பிரதமர் நரேந்திர மோடியை உற்சாகமாக வரவேற்றனர். நாளை தொடங்கும் ஷாங்காய் உச்சி மாநாட்டில் பிரதமர் narendramodi பங்கேற்கிறார். முன்னதாக ஜப்பானில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற பிரதமர் அந்நாட்டின் பல்வேறு மாகாணங்களின் ஆளுநர்களுடன் கலந்துரையாடினார். இதில் ஜப்பான் மாகாணங்களின் 16 ஆளுநர்கள் பங்கேற்றனர். இந்தியாவுக்கும் ஜப்பானுக்கும் இடையேயான பழங்கால நாகரீக தொடர்புகளிலிருந்து உயிர்ப்புடன் உள்ள சமகால உறவுகள் செழித்து வருவதாக பிரதமர் narendramodi அப்போது குறிப்பிட்டார். இரு நாடுகளுக்கும் இடையேயான வர்த்தகம், தொழில்நுட்பம், சுற்றுலா, திறன் மேம்பாடு, பாதுகாப்பு மற்றும் கலாச்சார தொடர்புகளுக்கு தொடர்ந்து ஊக்கமளிக்கப்பட வேண்டும் என்றும் பிரதமர் வலியுறுத்தினார். இந்தியாவின் வளர்ச்சி பயணத்தில் ஜப்பான் ஆளுநர்களும் பங்கேற்க வேண்டும் என்றும் பிரதமர் மோடி அழைப்பு விடுத்தார். முன்னதாக ஜப்பான் பிரதமருடன் பிரதமர் narendramodi புல்லட் ரயிலில் பயணம் மேற்கொண்டார். செண்டாய் சென்றடைந்த போது அங்கே குழுமியிருந்த ஜப்பான் மக்கள் பிரதமருக்கு உற்சாக வரவேற்பளித்தனர். இந்தியாவில் அடுத்த 10 ஆண்டுகளில் 10 டிரில்லியன் யென் அளவுக்கு, அதாவது சுமார் 6 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு செய்ய ஜப்பான் இலக்கு நிர்ணயித்திருப்பதாக பிரதமர் narendramodi கூறியுள்ளார். 2 நாள் அரசுமுறை பயணமாக ஜப்பான் தலைநகர் டோக்கியோ சென்றடைந்த பிரதமர் narendramodi 15வது இந்தியா ஜப்பான் வருடாந்திர உச்சி மாநாட்டில் ஜப்பான் பிரதமர் ஷிகேரு இஷிபாவுடன் பங்கேற்றார். இந்த மாநாட்டில் இருதரப்பு நட்புறவை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வதற்கான அம்சங்கள் குறித்து இரு தலைவர்களும் விவாதித்தனர்.
பின்னர் இருவரும் கூட்டாக செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தனர். அப்போது பேசிய பிரதமர் narendramodi, இந்த உச்சி மாநாட்டில் நடைபெற்ற விவாதம் ஆக்கப்பூர்வமானதாகவும் பயனுள்ளதாகவும் இருந்ததாக கூறினார். உலக அமைதி மற்றும் நிலைப்புத்தன்மைக்கு இந்தியா ஜப்பான் நட்புறவு மிகவும் அவசியம் என்பதை இருதரப்பும் ஒப்புக்கொண்டதாக தெரிவித்தார். உலகின் மிக சக்தி வாய்ந்த இவ்விரு ஜனநாயக நாடுகளும் இயற்கையான நட்புறவுடன் செயல்பட்டு உலக நாடுகளின் மேம்பாட்டிற்கு வித்திடுவதாகவும் குறிப்பிட்டார். முதலீடு, புத்தாக்கம், பொருளாதார பாதுகாப்பு, சுற்றுச்சூழல், தொழில்நுட்பம், சுகாதாரம் ஆகிய துறைகளில் இரு நாடுகளுக்கிடையேயான நட்புறவை மேம்படுத்த மத்திய அரசு உறுதி பூண்டிருப்பதாகவும், ஜப்பானின் தொழில்நுட்பமும் இந்தியாவின் திறன் மேம்பாடும் வெற்றிக்கான சூட்சுமமாக இருக்கும் என்றும் கூறினார். இதுகுறித்து ஜப்பான் பிரதமர் ஷிகேரு இஷிபா வெளியிட்டுள்ள அறிக்கையில், புத்தாக்க முயற்சிகள் மூலம் ஒட்டுமொத்த உலக நாடுகளிலும் இந்தியா மாற்றத்தை ஏற்படுத்தி வருவதாக பெருமிதம் தெரிவித்துள்ளார். நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கும் பாதுகாப்பிற்கும் தற்சார்பு இந்தியா கொள்கை மிகவும் அவசியம் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் பாதுகாப்புத்துறை தொடர்பான மாநாட்டில் பங்கேற்று பேசிய அவர், பாகிஸ்தானுக்கு எதிரான ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் வெற்றி நாட்டின் உள்நாட்டு பாதுகாப்பு தளவாட உற்பத்தியின் திறனுக்கு சான்று என்று குறிப்பிட்டார். சர்வதேச உறவுகளில் நிரந்தர நண்பரோ எதிரியோ கிடையாது என்றும், நிரந்தர நலன் மட்டுமே நிச்சயம் என்றும், மாறிவரும் உலகளாவிய சூழ்நிலைகளுக்கு ஏற்ப தற்சார்பு என்பது மிகவும் அவசியமாக மாறிவிட்டது என்றும் குறிப்பிட்டார். நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கும் பாதுகாப்புக்கும் தற்சார்பு இந்தியா கொள்கை மிகவும் அவசியம் என்றும் அமைச்சர் ராஜ்நாத் சிங் குறிப்பிட்டார். தற்கால போர் யுக்திகளில் வான் பாதுகாப்பு திறனின் முக்கியத்துவம் பெருமளவில் அதிகரித்துள்ளது என்றும், இதுபோன்ற சவால்களை சமாளிப்பதில் சுதர்சன் சக்ரா திட்டம் நிச்சயம் பலனளிக்கும் என்றும் அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறினார்.
कुछ पंक्तियां आपने सुनी होंगी कि in international relations there are no permanent friends or permanent enemies, only permanent interest. साथियों, भारत किसी को अपना दुश्मन नहीं मानता, लेकिन हमारे लिए अपने लोगों का, अपने किसानों का, अपने छोटे व्यापारियों का, अपने देशवासियों का यह इंटरेस्ट सबसे ऊपर है और हम किसी भी कीमत पर अपने देश के वेलफेयर के साथ समझौता नहीं कर सकते हैं। चाहे कितना भी दबाव डाला जाए, भारत अपने किसानों, अपने व्यवसायियों, दुकानदारों, पशुपालकों और आम नागरिकों को हितों को सर्वोच्च प्राथमिकता देता ही रहेगा।
பிரதமர் narendramodi யின் மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழ் கடந்த 11 ஆண்டுகளில் நாட்டில் மின்னணு உற்பத்தி பெருமளவில் அதிகரித்துள்ளதாக மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். நாட்டின் மின்னணு உற்பத்தி கிட்டத்தட்ட 6 மடங்கு அதிகரித்துள்ளதாக கூறியுள்ள அமைச்சர், கடந்த 11 ஆண்டுகளில் மின்னணு ஏற்றுமதி கிட்டத்தட்ட 8 மடங்கு அதிகரித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மொபைல், மடிக்கணினி, சர்வர்கள், வன்பொருள்களின் பல்வேறு கூறுகள், ரூட்டர்கள் என அனைத்தின் உற்பத்தியும் இந்தியாவில் தொடங்கியுள்ளது என்றும், மொபைல் போன்களில் பயன்படுத்தப்படும் டெம்பர் கிளாஸ் கவருக்கான ஒரு ஆலை திறக்கப்பட்டுள்ளது என்றும் கூறினார். இதுவரை டெம்பர் கிளாஸ் இறக்குமதி செய்யப்பட்ட நிலையில் இந்த ஆலை தற்போது திறக்கப்பட்டுள்ளதால் இந்தியாவில் சுமார் 2.5 கோடி டெம்பர் கிளாஸ் தயாரிக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். தற்போது மின்னணு உற்பத்தி துறை நாட்டில் சுமார் 25 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கியுள்ளதாகவும் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டார். விளையாட்டுத் துறையில் இந்தியா சிறந்து விளங்க கடந்த 11 ஆண்டுகளில் மத்திய அரசு உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி கூறியுள்ளார். புதுதில்லியில் பெட்ரோலியத்துறை விளையாட்டு மேம்பாட்டுக் கழகம் சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர், பல புதிய கொள்கைகள் மற்றும் பொது முதலீடுகள் திரட்டல் மூலம் விளையாட்டுத் துறையில் பல்வேறு மேம்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். நாடு விளையாட்டுத் துறையில் பிரகாசிக்கும் வகையில் கடந்த 11 ஆண்டுகளில் பல்வேறு உறுதியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டார். விளையாட்டில் சிறந்து விளங்கும் இளைஞர்களை ஊக்குவிப்பது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு சத்தான உணவு, விளையாட்டு அறிவியல் மற்றும் சிறந்த பயிற்சி ஆகியவற்றை உள்ளடக்கிய புதிய சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்படுவதாகவும் அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி அப்போது குறிப்பிட்டார்.
तो जब मैं आता हूं ऐसी स्पोर्ट्स फील्ड पे जहां पे जो एस्ट्रो टर्फ है, which is the I am told the latest FIFA approved, and our young 5-year-old, 8-year-old youngsters, both boys and girls and senior players can practice on this, then they are being prepared not for just Delhi, state and national levels, but also for international levels. आप देखभाल करेंगे, वो फुटबॉल खेलेंगे, पर जो उनको इंस्पिरेशन आप जैसे प्लेयर्स के साथ आपको मिलके मिलेगी, that will be etched in their mind on a firm basis. So you are not only producing good citizens through sports, you are also producing tomorrow's champions.
தெலங்கானாவில் பெய்த கனமழையால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட காமரெட்டி, நிஜாமாபாத், மேடக் ஆகிய 3 மாவட்டங்களில் உள்ள பல கிராமங்கள் நீரில் மூழ்கியுள்ளன.
சதாசிவ் நகர் மற்றும் பிக்னூர் இடையே போக்குவரத்து பாதிக்கப்பட்ட தேசிய நெடுஞ்சாலை 44இல் மறுசீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த 3 மாவட்டங்களில் இன்றும் மழை பெய்யக்கூடும் என வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. காமரெட்டி மற்றும் மேட்டக் மாவட்டங்களில் பள்ளிகள் மற்றும் கல்வி நிறுவனங்கள் நேற்று தொடர்ந்து இரண்டாவது நாளாக மூடப்பட்டன. அதிகாரப்பூர்வ அறிவிப்பின்படி மாநிலம் முழுவதும் 1000 கிலோமீட்டருக்கும் அதிகமான சாலைகள் சேதமடைந்துள்ளன. 31 இடங்களில் சாலைகள் முற்றிலுமாக அடித்துச் செல்லப்பட்டுள்ளன. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும். செய்திகள் தொடர்கின்றன. ஆளுமை மிக்க ஒரு தமிழரை பிரதமர் பதவிக்கு வரவிடாமல் யார் தடுத்தது என்பதை மக்கள் அறிவார்கள் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் நிறுவனர் ஜி.கே. மூப்பனாரின் 24வது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள அவரது நினைவிடத்தில் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன், தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே. வாசன், அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, மாநில பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், முன்னாள் தலைவர் அண்ணாமலை உள்ளிட்ட பலர் அஞ்சலி செலுத்தினார்கள். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய நிர்மலா சீதாராமன், நாடு தழுவிய அளவில் மதிப்பும் மரியாதையும் கொண்டிருந்த ஆளுமை மிக்க ஜி.கே. மூப்பனார் தமிழகத்திற்கே பெருமை சேர்க்கும் வகையில் பிரதமராக பதவியேற்கும் சந்தர்ப்பம் ஒன்று உருவானதாகவும், ஆனால் அவர் பிரதமராக ஆதரவு தராமல் சிலர் தடுத்துவிட்டதாகவும், அந்த சக்தி யார் என்பது மக்களுக்கு நன்றாகவே தெரியும் என்றும் அவர் கூறினார். தமிழ், தமிழ் கலாச்சாரம் என்று அடிக்கடி பேசுபவர்கள் தமிழர் ஒருவர் பிரதமர் ஆவதை தடுத்துவிட்டனர் என்றும், இது தமிழகத்திற்கு செய்த துரோகம் என்றும் நிர்மலா சீதாராமன் குறிப்பிட்டார்.
மூப்பனார் அவர்களை ஒரு காங்கிரஸ் கட்சியின் ஒரு தலைவர், அவருக்கு ஒரு ஸ்டேச்சர், அந்த மாதிரி ஒரு ஆளுமை உள்ள மூப்பனார் தமிழ்நாட்டுக்கே பெருமை சேர்க்கும் அளவில் பிரதம மந்திரியாக ஆக வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் உருவாச்சு. பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் அதை எடுத்து சொன்னார். ஆனா அவர் பிரதமரா ஆக வேண்டிய அந்த தருணத்தில் ஆக விடாம தடுத்த சக்திகள் யாருன்னு கூட நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு தமிழ்நாடு, தமிழ், தமிழ் கல்ச்சர், தமிழ் புகழ் அப்படின்னு திருப்பி திருப்பி பேசுறவங்க ஒரு தமிழனை பிரதமர் ஆக வேண்டிய அந்த தருணத்தில் ஆதரவு தராம தடுத்தாங்க.
திருப்பரங்குன்றம் கோயில் உரிமையை மீட்பதற்காக இந்து முன்னணி பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருவதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். மதுரையில் இந்து முன்னணி சார்பில் நடைபெறும் விநாயகர் ஊர்வல நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொண்டார். மதுரை மாநகர் பகுதியில் இந்து முன்னணி சார்பில் 200க்கும் மேற்பட்ட இடங்களில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வந்தன. இதன் தொடர்ச்சியாக மூன்றாம் நாளான நேற்று வைகை ஆற்றில் விநாயகர் சிலைகளை கரைக்கும் நிகழ்வு நடைபெற்றது. கீழமாசி வீதியில் தொடங்கி 4 மாசி வீதிகள் வழியாக சிலைகள் கொண்டு செல்லப்பட்டு வைகை ஆற்றில் கரைக்கப்பட்டன. அப்போது பேசிய அமைச்சர் எல் முருகன், 400 வருடங்களாக மூடப்பட்டுள்ள வேலூர் கோவிலை இந்து முன்னணி மீட்டெடுத்துள்ளதாக தெரிவித்தார்.
கிட்டத்தட்ட 400 வருஷமா பூட்டியிருந்த எந்தவித பூஜையும் இல்லாமல் பூட்டி கிடந்த சிவன் கோயிலான ஜலகண்டேஸ்வரர் கோயிலை மீட்டு அந்த கோயிலில் இன்னைக்கு மக்கள் சென்று வழிபடுகிறாருன்னா அதுக்கு மிக முக்கிய காரணம் நம்மளுடைய இந்து முன்னணியினுடைய வேலைப்பாடு, இந்து முன்னணியினுடைய தலைவர்களுடைய செயல்களால் இன்றைக்கு நம்மளுடைய அந்த கோயிலானது பொதுமக்களுக்கு திறக்கப்பட்டிருக்கிறது.
இந்தியா மீது அமெரிக்கா விதித்துள்ள 50% சுங்க வரியால் ஏற்பட்டுள்ள நெருக்கடியிலிருந்து ஏற்றுமதி சார்ந்த தொழில்களை பாதுகாக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த நிதியாண்டில் தமிழ்நாட்டின் பொருட்கள் ஏற்றுமதியில் 31% அமெரிக்காவிற்கே சென்றது என்றும், தற்போது அமெரிக்காவின் வர்த்தக கொள்கையில் ஏற்பட்டுள்ள மாற்றம் தமிழ்நாட்டை அதிகம் பாதிக்கிறது என்றும் தெரிவித்துள்ளார். இந்த கடினமான சூழ்நிலையில் மத்திய அரசு தனது பங்கை உணர்ந்து துணிநூல் துறைக்கு முக்கியத்துவம் அளித்து இந்தியாவின் ஏற்றுமதி துறைகளை பாதுகாக்க ஒற்றுமையான கொள்கை வடிவமைப்பை முன்வைக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். பாதிக்கப்பட்ட துறைகளுக்கு உடனடி நிவாரணம் வழங்கும் புதிய கொள்கைகளை மத்திய அரசு உருவாக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார்.
வெளிநாட்டு தொழில் முதலீடுகளை திரட்டுவதற்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஜெர்மனி, இங்கிலாந்து ஆகிய நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். தமிழகத்துக்கு முதலீடுகளை ஈர்க்கவும் வெளிநாடு வாழ் தமிழர்களை சந்திக்கவும் ஜெர்மனி, இங்கிலாந்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 7 நாட்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். சென்னையிலிருந்து விமானத்தில் இன்று காலை அவர் புறப்பட்டுச் சென்றார். வெளிநாடு புறப்படும் முன் சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், 4 ஆண்டு கால திமுக ஆட்சியில் 10,62,000 கோடி ரூபாய் அளவிற்கு வெளிநாட்டு முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். பல்வேறு நிறுவனங்களுடன் கடந்த 4 ஆண்டுகளில் மட்டும் 922 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன. புதிய தொழில் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டதன் காரணமாக 32,81,000 பேர் வேலைவாய்ப்பை பெற்றுள்ளனர் என்ற ஸ்டாலின், தமிழகம் வளர்ந்துள்ளதா என கேட்பவர்களுக்கு மத்திய அரசின் புள்ளி விவரங்களே பதிலாக உள்ளதாக கூறினார்.
இந்த பயணத்தில் தமிழ்நாட்டை நோக்கி தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காகவும் புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடுவதற்காகவும் திட்டமிடப்பட்டிருக்கிறது. இதுவரை நல்லா கவனிங்க, 10,62,752 கோடி ரூபாய்க்கான முதலீடுகளை ஈர்த்து 922 புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை போட்டிருக்கிறோம். இதன் மூலமாக 32,81,032 பேருக்கு வேலை வாய்ப்புகள் உறுதி செய்யப்பட்டிருக்கு.
வெளிநாடுகளுக்கு சென்று முதலீடுகளை ஈர்ப்பதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெற்று விளம்பரம் செய்வதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டிற்கு முதலீடுகளை ஈர்ப்பதாக கூறப்படும் கதைகள் இன்றளவும் கற்பனையாகவே நீடிக்கிறது என்று கூறியுள்ளார். வெளிநாடுகளுக்கு சென்று முதலீடுகளை ஈர்ப்பதாக முதலமைச்சர் மேற்கொள்ளும் பயணங்கள் வெறும் வெற்று விளம்பரமாகவே உள்ளது என்றும், மக்கள் வரி பணத்தை வீணடிப்பதால் யாருக்கு என்ன பயன் என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். ஏற்கனவே பல வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனது பயணத்தால் ஏற்பட்ட பலன் என்ன என்பதையும் ஈர்க்கப்பட்ட முதலீடுகளுக்கான வெள்ளை அறிக்கையை வெளியிடாமலும் அடுத்த வெளிநாட்டு பயணத்தை தொடங்கியிருப்பதாகவும் நயினார் நாகேந்திரன் குறிப்பிட்டுள்ளார். செலவை சுருக்கி வரவை பெருக்குவதில் பிற மாநில முதலமைச்சர்கள் கவனம் செலுத்தி வரும் நிலையில் தமிழக முதலமைச்சர் இதுநாள் வரை மேற்கொண்ட வெளிநாட்டு பயணங்களின் பின்னணி என்ன என்பது மக்களுக்கு புரியாத புதிராகவே உள்ளது என்றும் விமர்சித்துள்ளார். வரும் 2026 தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள பாஜக அதிமுக கூட்டணி வெற்றி பெறும் என பாஜக முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் உறுதிபட தெரிவித்துள்ளார். சென்னை மூவரசம்பட்டு பகுதியில் வைக்கப்பட்டுள்ள ரிஷப விநாயகரை வழிபட்டு அங்கு நடைபெற்ற கலை நிகழ்ச்சிகளை அவர் பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், விநாயகர் சதுர்த்திக்கு மற்ற மாநில முதலமைச்சர்கள் வாழ்த்து தெரிவிக்கும் நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் வாழ்த்து சொல்லாதது மன்னிக்க முடியாத தவறு என்றார்.
நமக்கு என்ன வருத்தம் என்னன்னா, விநாயகர் சதுர்த்திக்கு வேறு மதம் சார்ந்த மாநில முதல்வர்கள் எல்லோரும் அந்தந்த மாநில மக்களுக்கு வாழ்த்து சொல்றாங்க. ஆனா நம்ம மாநிலத்து முதலமைச்சர் மட்டும் இதே போல பெரும்பான்மையான மக்கள் வாழுகின்ற விழாக்கள் எடுக்கின்ற இந்த ஒரு விழாக்கு வாழ்த்து சொல்லாதது உண்மையிலேயே தவறு, மன்னிக்க முடியாத குற்றம்.
தமிழக அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் ஓய்வு பெறும் நாளில் பணியிடை நீக்க நடவடிக்கை இனி கிடையாது என்று விதிகளை திருத்தி அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள அரசாணையில் குற்றச்சாட்டுக்கு உள்ளானவர்கள் உரிய தேதியில் ஓய்வு பெற அனுமதிக்கப்படுவார்கள் எனவும், குற்றச்சாட்டுகள் மீதான விசாரணை முடிவடைந்த பிறகே பண பலன்களை பெற முடியும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அரசு ஊழியர் ஒருவர் முறைகேட்டில் ஈடுபட்டது தெரியவந்தால் ஓய்வு பெறும் நாளில் பணியிடை நீக்கம் செய்வதை தவிர்த்து 3 மாதங்களுக்கு முன்பாகவே உரிய முடிவை எடுக்க வேண்டும் என்றும், இந்த அறிவுறுத்தல்கள் அனைத்தும் லஞ்ச ஒழிப்புத்துறையின் விசாரணை குற்ற வழக்குகளுக்கு பொருந்தாது என்றும் அந்த அரசாணையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி 7.8% அதிகரித்திருப்பதற்கு தொழில்துறையினர் வரவேற்பு தெரிவித்துள்ளனர்.
நம்முடைய பாரத பிரதமர் வந்து கடந்த 11 ஆண்டு காலமாக பொருளாதார வளர்ச்சி அடைய வைக்கிறதுக்காக பல்வேறு சீர்திருத்த நடவடிக்கைகள் எடுத்தார். அதனுடைய வளர்ச்சி வந்து இன்னைக்கு வந்து ஜிடிபி வந்து 7.8 மத்திய அரசு அறிவிப்பு. இதை வந்து நாங்கள் வரவேற்கிறோம், வியாபாரிகள் சார்பாக வரவேற்கிறோம்.
உலக அளவில் இந்திய பொருளாதார வளர்ச்சி GDP 7.8% வளர்ச்சி அடைந்துள்ளது. பாரத பிரதமர் எடுத்த நடவடிக்கையில் சிறு குறு தொழில் மிகுந்த வளர்ச்சி அடைந்து உலக அளவில் இந்திய பொருளாதாரம் தலைநிமிர்ந்து நிற்கிறது. மகிழ்ச்சி.
இந்திய பொருளாதாரம் 7.8% உயர்ந்திருப்பது மகிழ்ச்சியை தருகிறது. இதனால் உலக பொருளாதாரத்தில் இந்தியா மூன்றாவது இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதாக உணர்கிறோம்.
இந்திய பொருளாதார வளர்ச்சி 7.8% தாண்டி வளர்ந்து கொண்டிருப்பது எங்களுக்கு மிக மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக இருக்கின்றது. அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நாங்கள் பயணிக்கும் போது இந்திய ஜிடிபியின் அடுத்த வருட வளர்ச்சிக்கு எங்களது பங்களிப்பும் சிறப்பாக இருக்கும் என்பதையும் இந்த நேரத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறேன்.
விநாயகர் சிலைகளை ஊர்வலமாக எடுத்துச் சென்று நீர்நிலைகளில் கரைக்கும் நிகழ்வு நாளை நடைபெறுகிறது. விநாயகர் சிலைகளை கரைப்பதற்கு பட்டினப்பாக்கம் ஸ்ரீனிவாசபுரம், திருவான்மியூர் பல்கலை நகர், காசிமேடு மீன்பிடி துறைமுகம், திருவொற்றியூர் பாப்புலர் எடைமேடை ஆகிய 4 கடற்கரை பகுதிகளில் போலீசார் ஏற்பாடு செய்துள்ளனர். விநாயகர் சிலைகள் ஊர்வலத்தையொட்டி சென்னையில் நாளை போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இனி வருவது மாநில செய்திகள்.
புதுச்சேரி மாநிலத்தில் மின்துறை தனியார் மயமாக்கப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சிகள் பொய்யான தகவலை பரப்பி வருகின்றன என்று சபாநாயகர் செல்வம் குற்றம் சாட்டியுள்ளார். காரைக்காலில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ரங்கசாமி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அனைத்து தேர்தல் வாக்குறுதிகளையும் நிறைவேற்றுவதாக தெரிவித்தார். மேலும் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி பிரதமர் அலுவலக அமைச்சராக இருந்தபோது புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்தை ஏன் அளிக்கவில்லை என கேள்வி எழுப்பியுள்ளார். மின்துறையில் இளநிலை பொறியாளர்கள் பணியிடங்கள் நிரப்பப்பட்டு வரும் நிலையில் மின்துறை எப்படி தனியாருக்கு வழங்கப்படும் என்று தெரிவித்தார். கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரம் தாணுமாலயன் சுவாமி கோவில் ஆவணி திருவிழா கொடியேற்றத்துடன் இன்று தொடங்கியது. இதற்காக காலை கோவில் நடை திறக்கப்பட்டு திருவேங்கட விண்ணகர பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரம் நடைபெற்றது. தொடர்ந்து கொடிமரத்திற்கு பூஜைகள் செய்யப்பட்டு வேத மந்திரங்கள் முழங்க கொடியேற்றம் நடைபெற்றது. சிகர நிகழ்ச்சியான தேரோட்டம் வரும் செப்டம்பர் 7ஆம் தேதி நடைபெற உள்ளது. சிவகங்கை மாவட்டம் வாரசந்தை பகுதியில் பாஜக வர்த்தக பிரிவு மாவட்ட செயலாளர் சதீஷ்குமார் நேற்று முன்தினம் தனது அறையில் தங்கியிருந்த போது அருகில் தங்கியிருந்த இளைஞர்களுடன் ஏற்பட்ட தகராறில் உயிரிழந்தார். விசாரணையில் அங்குள்ள இளைஞர்கள் மதுபோதையில் சண்டையிட்ட போது சமரசம் செய்ய முயன்ற சதீஷ்குமாரை கீழே தள்ளியதால் காயமடைந்தார். அவரை அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றபோது அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் அறிவித்தனர். இந்த சம்பவத்தில் 7 பேரை சிவகங்கை நகர காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் தென்றல் நகர் பகுதியைச் சேர்ந்த விவசாயி லியாக்கத் அலி என்பவருக்கு சொந்தமான ஆடு பண்ணை உள்ளது. இன்று அதிகாலை பண்ணை வந்து பார்த்தபோது நாய்கள் கடித்ததில் 30க்கும் மேற்பட்ட ஆடுகள் உயிரிழந்தன. அப்பகுதியில் நாய்கள் தொந்தரவு அதிகமாக இருப்பதாகவும் எனவே அவற்றை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் ஆடுகளுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. திருவாரூரில் விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி பல்வேறு இடங்களில் விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு வழிபாடுகள் நடைபெற்றன. இந்நிலையில் நேற்று இரவு விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு ஆற்றில் கரைக்கப்பட்டது. ஊர்வலத்தை முன்னிட்டு காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். தூத்துக்குடி மாவட்டம் தருவைக்குளம் மீனவ கிராமத்தில் கடலோரத்தில் மணல் அரிப்பு ஏற்பட்டு கடல் நீர் உள்வாங்கி வருகிறது. இதனால் மீனவர்கள் தங்களது படகுகளை நீண்ட தொலைவில் நிறுத்தும் சூழல் ஏற்பட்டுள்ளது. அது மட்டுமன்றி தொடர்ந்து இதுபோன்று கடலில் ஏற்பட்டால் மீனவ கிராமம் பெரிதும் பாதிக்கப்படும். எனவே இந்த பகுதியில் தூண்டில் வளைவு அமைக்க வேண்டும் என மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தேர்தல் நேரத்தில் இப்பகுதியில் தூண்டில் வளைவு அமைத்து தரப்படும் என வாக்குறுதி அளித்தும் இதுவரை திட்டத்தை செயல்படுத்தவில்லை என்று மீனவர்கள் கவலை தெரிவித்தனர்.
சிவகங்கை அருகே கொத்தடிமை தொழிலாளர்கள் இருப்பதாக கிடைத்த புகார் அடிப்படையில் சார்பு நீதிபதி ராதிகா, சிவகங்கை கோட்டாட்சியர் ஜெயக்குமார் அடங்கிய குழுவினர் சாணிப்பட்டி கிராமத்தில் ஆய்வு செய்தனர். அங்கு ஆடு மேய்த்துக் கொண்டிருந்தவர்களை விசாரித்ததில் தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி பகுதியைச் சேர்ந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பேர் கொத்தடிமைகளாக வேலை பார்த்து வந்தது தெரிந்தது. இதையடுத்து இவர்களை வேலைக்கு அமர்த்திய கண்டாங்கிப்பட்டியை சேர்ந்த தேவராஜன் என்பவர் மீது வழக்கு பதிவு செய்து மூவரையும் மீட்டனர். லெபனானில் அமைதி காக்கும் நடவடிக்கைகளை முடிவுக்கு கொண்டுவர ஐநா பாதுகாப்பு கவுன்சில் முடிவு செய்துள்ளது. தெற்கு லெபனானில் அமைதி காக்க போராடி வரும் லெபனானில் உள்ள ஐநா இடைக்கால படையை 2 ஆண்டுகளுக்குள் மூட கவுன்சில் நேற்று வாக்களித்தது. தற்போது லெபனானில் உள்ள அமைதி காக்கும் படையில் 10,800 அமைதி காக்கும் படையினர் உள்ளனர். இதில் இந்தியாவை சேர்ந்த 903 பேர் அடங்குவர். தெற்கு லெபனானிலிருந்து இஸ்ரேலிய படைகள் திரும்ப பெறப்படுவதை கண்காணிக்கவும், லெபனான் அரசு அப்பகுதியில் தனது அதிகாரத்தை மீண்டும் நிலைநிறுத்த உதவவும் 1978ஆம் ஆண்டு கவுன்சிலால் அமைதி காக்கும் படை உருவாக்கப்பட்டது. IPL கிரிக்கெட்டில் RCB அணி வெற்றி கொண்டாட்டத்தில் உயிரிழந்த 11 ரசிகர்களின் குடும்பத்தினருக்கு தலா 25 லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்குவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜூன் மாதம் 4ஆம் தேதி பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் ஏற்பட்ட நெரிசலில் 11 பேர் உயிரிழந்தனர். இதற்கு பல்வேறு தரப்புகளிலிருந்து கடும் கண்டனங்கள் எழுந்தன. இந்த சம்பவம் குறித்து ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி சார்பில் எவ்வித கருத்தும் தெரிவிக்கப்படவில்லை. இந்நிலையில் இந்த சம்பவம் நடைபெற்ற 84 நாட்களுக்கு பின்னர் RCB அணி இரங்கல் தெரிவித்து அறிக்கை வெளியிட்டுள்ளது. அதில் தங்களது மௌனம் என்பது துக்கத்தை குறிக்கிறது என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் உயிரிழந்த 11 பேருக்கு தலா 25 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும் என்றும் அறிவித்துள்ளது. மேலும் RCB குடும்பத்தை சேர்ந்த 11 உறுப்பினர்களை தாங்கள் இழந்துள்ளதாகவும் அவர்கள் விட்டுச் சென்ற இடத்தை யாராலும் நிரப்ப முடியாது என்றும் தெரிவித்துள்ளது. மேலும் இனிவரும் காலங்களில் ரசிகர்களின் ஈடுபாட்டை அதிகரிப்பதற்கும் ஆதரவை வழங்குவதற்கும் RCB CARES என்ற திட்டம் செயல்படுத்தப்படும் என்றும் RCB நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 7 மணிக்கு. வணக்கம்.